Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் 20. பிள்ளையிடம் லேசாக அசைவு தெரியவும் மூவரின் கவனமும் அந்த பக்கம் திரும்பியது. உள்ளே இருந்தவர்களை விட அதிக வேகத்தில் கௌஷிக் பிள்ளையை நெருங்கி குழந்தையின் முகத்தருகே குனிந்திருக்க விழிகளை திறக்காமலே துரு சிறு அசைவுக்கு பிறகு மீண்டும் மயக்கத்தில் ஆழ்ந்தான். அதிலேயே இவர்களின் பேச்சு அவனை தொந்தரவு செய்வதை புரிந்து கொண்டு அமைதியானவர்கள் படுக்கையை சுற்றி நின்று கொண்டு அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருக்க பிள்ளையின் கையை மென்மையாக வருடிய சந்தோஷ், சீக்கிரம் எழுந்து வா சாம்ப் என்று மெல்ல முணுமுணுத்தான். அபியும் பிள்ளையின் நெற்றியை மெல்ல வருடி கொடுக்க மீண்டும் அவனிடம் ஒரு அசைவு தெரிந்தது. அதில் இருவருமே சட்டென கையை எடுத்துக்கொள்ள அவர்களைத்தான் அருகில் நின்று அமைதியாக பார்த்திருந்தான் கௌஷிக். இத்தனை உரிமையாக இங்கு வந்து நின்றிருப்பவனை யார் என்பது போல சந்தோஷ் பார்க்க கொஞ்சமும் தயங்காமல் அந்த பார்வையை எதிர்கொண்டான் கௌஷிக். அதில் கேள்வியாக திரும்பி சந்தோஷ் அபியின் முகம் பார்க்கவும் அந்த பார்வையை நேருக்கு நேர் எதிர்கொள்ள முடியாமலும் அவனுக்கு எந்த விளக்கமும் அளிக்க முடியாமலும் ஒரு தயக்கத்தோடான பார்வையை கௌஷிக் மேல் பதித்துவிட்டு சந்தோஷை பார்த்தாள் அபி. அவளின் அந்த தயக்கமும் பார்வையும் சந்தோஷிற்கு எதையோ புரிய வைக்க போதுமானதாக இருக்க கூர்மையாக சந்தோஷ் அபியையே பார்த்து கொண்டு இருந்தான்.
அதில் அவன் கேட்க வருவது புரிந்து பார்வையாலேயே ஆம் என்பது போல அபி விழி அசைக்கவும் சிறு திகைப்பும் குழப்பமுமாக திரும்பி கௌஷிக்கை பார்த்தான் சந்தோஷ். திடீரென இவன் எப்படி இங்கே என தொடங்கி சந்தோஷினுள் பல கேள்விகள் ஒன்றன் பின் ஒன்றாக எழத் துவங்கின. ஆனால் அதையெல்லாம் கேட்கவோ தீர்த்து கொள்ளவோ இது நேரம் இல்லை என்று புரிந்து அமைதியாகவே இருந்தான் சந்தோஷ். அங்கு ஒரு ஆழ்ந்த மௌனம் நிலவியது. அது பிள்ளைக்காகவா இல்லை மூவருக்குள் இருக்கும் பேசப்படாத விஷயத்தினாலா என பிரித்தறிய முடியாத வகையில் உண்டான மௌனம் அந்த இடத்தையே சூழ்ந்து இருந்தது. அந்த சூழ்நிலையின் கனம் தாங்காமல் அமைதியை கலைக்கும் விதமாக, நீ ஏதாவது சாப்பிட்டியா என்றான் சந்தோஷ். ம், இப்போதான் என்றவளை நம்பாமல் சந்தோஷ் பார்க்கவும், நிஜமா இப்போதான் சாப்பிட்டேன், இங்க பாருங்க என அவள் சாப்பிட்டு விட்டு குப்பை கூடையில் போட்டிருந்தவற்றை காண்பிக்க ஒரு தலையசைப்போடு தள்ளி சென்று அமர்ந்து கொண்டான் சந்தோஷ். இவ்வளவு நேரமும் அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் இடையில் வரவேண்டாம் என்ற எண்ணத்தோடு அறைக்கு வெளியில் அமர்ந்திருந்த கௌஷிக் இப்போது அடமாக துருவுக்கு அருகிலேயே அமர்ந்து கொள்ள அபிக்கு அங்கு அருகில் நிற்க சங்கடமாக இருந்தது. அதில் தயக்கமாக கைகளை பிசைந்தபடி சில நிமிடங்கள் நின்று பார்த்துவிட்டு சந்தோஷ் அருகில் சென்று அந்த நீள் இருக்கையில் அமர்ந்து கொண்டாள் அபி. இவளின் இந்த தவிப்பான செயல்களை எல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த சந்தோஷ் மெல்ல மற்றவர் கவனத்தை கவராத வகையில் அபிக்கு மட்டும் கேட்கும் குரலில், பிரச்சனை எதுவும் இல்லையே என்றான். அதில் விழிகளை உயர்த்தி அவனை பார்த்தவள் இல்லை என்பதாக தலையசைத்தாலும் அந்த முகத்திலும் மீதம் இருந்த கலக்கத்தை கண்டவன், எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அபி என்றான் சந்தோஷ். இல்ல, பிரச்சனை எதுவும் இல்லை, ஆனா எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு அவ்வளவுதான் என்று அபி எவ்வளவுதான் மெல்லிய குரலில் பேசினாலும் அது கௌஷிக்கிற்கு தெளிவாக கேட்டது. சற்று முன் சந்தோஷ் பேசியதும் அவனுக்கு நன்றாகவே கேட்டதுதான். என்றாலும் அபியின் குரலில் இருந்த தவிப்பும் கலக்கமும் சரியாக சென்று அவனை தாக்கி இருந்தது. யாரோ ஒருவனுக்கு அருகில் இயல்பாக அமர்ந்து பேசிக்கொண்டு இருப்பவளால் தன்னோடு ஒரே அறையில் இருக்க முடியவில்லை, அது அன்கம்ஃபர்டபுளா இருக்குன்னு சொல்றா என தோன்றவும் அதை ஏற்றுக்கொள்ள கௌஷிக்கிற்கு சில நொடிகள் தேவைப்பட்டது. நீங்க எப்போ ஊர்ல இருந்து வந்தீங்க என அபி சந்தோஷிடம் பேசுவது கேட்க அவர்களின் பேச்சில் கவனத்தை திருப்ப விரும்பாமல் குழந்தையின் மேல் தன் கவனத்தை பதிய வைத்தான் கௌஷிக். காலையில தான் வந்தேன், உனக்கு ட்ரை பண்ணேன், உன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னே வந்தது, அதான் நேர்ல பார்க்க வீட்டுக்கு போனா செக்யூரிட்டி எல்லாம் சொன்னாரு என்று சந்தோஷ் விளக்கவும் தான் சற்று முன் கௌஷிக் கொண்டு வந்து கொடுத்திருந்த இவளின் பொருட்கள் அடங்கிய பையில் அலைபேசியும் அவளுக்குமான சில உடைகளும் இருப்பதை பார்த்தது அபியின் நினைவுக்கு வந்தது. வரும் அவசரத்தில் எதையுமே எடுத்துக்கொள்ளாமல் வந்தது நினைவு வர ஒரு தலையசைப்பை மட்டுமே சந்தோஷிற்கு பதிலாக கொடுத்துவிட்டு வேறு எதையும் பேசாமல் திரும்பி அமர்ந்து கொண்டாள் அபி. அவளுக்கு இப்போது மீண்டும் அதை பற்றி யோசிக்கவோ பேசவோ கொஞ்சமும் விருப்பமில்லை. அதை பற்றி பேசினால் குழந்தை இரத்த வெள்ளத்தில் கிடந்த காட்சியே மீண்டும் கண்முன் வந்து அவளை துடிக்க செய்து கொண்டிருக்க அதை பற்றி யோசிக்கவும் பயந்தாள் அபி. மேலும் அரை மணி நேரம் சென்றிருக்க, நான் இன்னைக்கு காலையில தான் ஊர்ல இருந்து வந்தேன் அபி, ஆஃபீஸ் போய் ரிப்போர்ட் பண்ணணும், ஒரு ஆஃப் டே ஆஃபீஸ் போயிட்டு வந்துடவா, உன்னால இங்க மேனேஜ் பண்ணிக்க முடியுமா என்றான் கவலை குரலில் சந்தோஷ். அதில் சட்டென்று நிமிர்ந்து அவனை பார்த்தவள், நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன், இப்போ இங்க எந்த பிரச்சனையும் இல்லை, துரு கண் விழிச்சதும் தான் அடுத்து என்னன்னு தெரியும் என்றாள் அபி. ஆனாலும் உன்னை இங்க இப்படி தனியா என்று சந்தோஷ் தயங்கி நிற்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க யோசிக்காம கிளம்புங்க என்றாள் அபி. இந்த நிலையில் அவளை இங்கே இப்படி தனியே விட்டு செல்ல சந்தோஷுக்கு துளியும் மனமில்லை என்றாலும் அவன் சென்றே ஆக வேண்டிய கட்டாயம் இருந்தது. அலுவலக வேலை சம்பந்தமாக சந்தோஷ் சென்று வந்த தகவல்களை எல்லாம் இன்று அறிக்கையாக அவன் மேலதிகாரியிடம் சமர்ப்பித்தே ஆக வேண்டிய சூழலில் இருந்தான் சந்தோஷ். அதில் சிறு தயக்கத்தோடு எழுந்து நின்றவனுக்கு எல்லாம் தெரிந்தும் இப்படி கௌஷிக்குடன் அபியை தனியே விட்டு செல்ல மனமில்லாமல் போக அடுத்த அடி எடுத்து வைக்க தயங்கி நின்று ஒரு பார்வை பார்த்தவன், நிஜமாதான் சொல்றியா, சமாளிச்சுக்குவியா என்றான் கேள்வியாக நிறுத்தி அவள் முகம் பார்த்து சந்தோஷ். அந்த கேள்வியும் அவன் பார்வையும் சொன்ன செய்தியை சரியாக புரிந்து கொண்டவளும், நீங்க கவலைப்படாம கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன் என திடமாக பேசி சந்தோஷை அங்கிருந்து அனுப்பி வைத்தாள் அபி. இதுவேறு கௌஷிக்கிற்கு எரிச்சலை கொடுக்க, அப்பா பாதுகாப்பெல்லாம் பலமாதான் இருக்கு என தனக்குள்ளேயே கேலியாக எண்ணிக்கொண்டவன் துருவின் அருகிலேயே அமர்ந்திருந்தான். அன்று முழுக்க அப்படியே செல்ல இருவருக்கும் இடையில் தேவைக்கு என்று கூட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லாமல் போனது. அவரவர் வேலையை அவரவர் பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தனர். இடையே கௌஷிக்கிற்கு ஏதாவது அழைப்புகள் வர அந்த நேரம் மட்டும் எழுந்து வெளியில் சென்று பேசிவிட்டு வருவான் கௌஷிக். மற்றபடி அபி துருவுக்கு அருகில் அமர்ந்திருந்தால் கௌஷிக் நீள் இருக்கையிலும், கௌஷிக் துருவுக்கு பக்கத்தில் இருந்தால் அபி நீள் இருக்கையிலுமாக தங்கள் இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டு பேசுவதற்கான சந்தர்ப்பத்தை தெரிந்தே தவிர்த்தபடி இருந்தனர் இருவரும். இப்படி நீண்டு கொண்டிருந்த அவர்களின் காத்திருப்பை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவது போல் கண் விழித்தான் துரு. பிள்ளை கண் விழிக்கும் நேரம் அவனுக்கு அருகில் கௌஷிக் அமர்ந்திருக்க குழந்தையிடம் அசைவு தெரிந்தவுடன் ஒரு பரபரப்போடு எழுந்து நின்றிருந்தவன் ஆவலோடு குழந்தையின் முகத்தை பார்த்து கொண்டிருக்க மெல்ல விழிகளை தட்டி தட்டி மெதுவாக திறந்தவன் தன்னை சுற்றி ஒரு பார்வை பார்த்தவாறே குழப்பமாக யோசிக்கவும், hey little champ, don't worry, you are in safe hands என்றான் கௌஷிக். அதற்குள் அமர்ந்த நிலையிலேயே லேசாக கண்ணயர்ந்து இருந்த அபி கௌஷிக்கின் இந்த குரல் கேட்டு வேகமாக எழுந்து பிள்ளைக்கு அருகில் துரு என உணர்ச்சி வசப்பட்டு அழைத்தபடியே ஓடி வரவும் அவளை திரும்பி பார்த்தவனின் பார்வை ஒருமுறை கௌஷிக்கின் மேல் கேள்வியாக நின்று விலகியது. அந்த பார்வையில் இருந்த கேள்வியை கண்டு கொண்டவனின் உள்ளம் துடிக்க அமைதியாக இருவரையும் பார்த்திருந்தான் கௌஷிக். மா மா என ஒருவித பயமும் பதட்டமும் கலந்து துருவ் அழைக்கவும் அவனை வேகமாக நெருங்கி அணைத்து பிடித்து கொண்டவள், ஒன்னும் இல்லடா கண்ணா, ஒன்னும் இல்லை, எல்லாம் சரியாகிடும் என பிள்ளையை ஆறுதல் படுத்த முயன்றாள் அபி. மா நா என்று என்ன சொல்ல முயன்றானோ, ஆனால் வலியோ இல்லை பதட்டமோ ஏதோ ஒன்று அதை வார்த்தைகளில் வடிக்க விடாமல் பிள்ளையை தடுக்க கோழி குஞ்சாய் அபியின் கைகளுக்குள் அடங்க முயன்றான் துரு. அவளும் பிள்ளையை தாய் பறவையாய் தனக்குள் பொத்தி வைத்து கொள்ள முயல, என்ன செஞ்சுட்டு இருக்க நீ, பிள்ளைக்கு உடம்பெல்லாம் அடிபட்டிருக்கு, இப்படி பிடிச்சு அழுத்தினா வலிக்காதா என லேசாக கடிந்து கொண்டவாறே கௌஷிக் பிள்ளையை அவளிடம் இருந்து பிரித்து படுக்கையில் கிடத்தி போர்த்திவிட அவனையே கேள்வியாக பார்த்து கொண்டிருந்தான் துரு. அந்த பார்வையை கண்டு கொண்டவளும் என்ன சொல்லி கௌஷிக்கை பிள்ளையிடம் அறிமுகப்படுத்துவது என புரியாத ஒரு நிலைதான். அவளாக ஏதாவது சொல்லுவாள் என சில நொடிகள் இடைவெளி விட்டு அபியின் முகம் பார்த்து நின்றிருந்த கௌஷிக் இனி யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம் என்ற முடிவோடு பிள்ளையின் பக்கம் திரும்பவும் சரியாக துருவ் அபியை பார்த்து மா ஆறு என கௌஷிக்கை கண்பித்து கேட்கவும் சரியாக இருந்தது. அதில் அவளின் பதிலை எதிர்பார்த்து இப்போது கௌஷிக் அபியின் முகம் பார்க்க இப்போதும் ஒரு தயக்கத்தோடு அவன் முகத்தை பார்க்க தயங்கி அமர்ந்திருந்தாலே தவிர அபி குழந்தையிடம் எந்த ஒரு பதிலும் சொல்லவில்லை. இதில் தன் பொறுமை பறிபோவதை உணர்ந்த கௌஷிக், நான் யாருன்னு குட்டி பையனுக்கு தெரியலையா என செல்லமாக அவன் மூக்கை பிடித்து ஆட்டியவாறே இயல்பாக பேச முயல்வது போல, நான் இந்த குட்டி துருவோட டேடி என்றான். புதிதாக ஒன்றை சொல்வது போல் இல்லாமல் வெகுநாள் பழக்கப்பட்ட ஒன்றுதான் என்பது போல கௌஷிக். அதில் குழப்பமும் கேள்வியுமாக அதுவரை கௌஷிக்கை பார்த்து கொண்டிருந்த பிள்ளையின் முகம் ஆவலும் ஆச்சரியமுமாக மாறியது. அதில் விழிகள் மின்ன கௌஷிக்கை தாதி என நம்ப முடியாத திகைப்போடு பார்த்தவாறே கேட்டவன் அது நிஜம்தானா என்பது போல முகத்தை திருப்பி அபியை பார்க்க, அப்போதும் உடனடியாக எந்த பதிலும் சொல்லாமல் சிறு தயக்கத்தோடே அமர்ந்திருந்தாள் அபி. அவளின் இந்த தயக்கமும் அமைதியும் கௌஷிக்கின் பொறுமையை வெகுவாக சோதிக்க, பிள்ளை கேட்கிறான்ல சொல்லு என பல்லை கடித்தான் கௌஷிக். அதே நேரம் மா தொல்லு தாதி என்று ஆர்வமாக பிள்ளை மீண்டும் கேட்கவும் அவனின் ஆர்வத்தின் முன் இல்லை என மறுக்க முடியாமல் ஆம் என தலையசைத்து இருந்தாள் அபி. அதை கேட்ட நொடி தன் வலியையெல்லாம் மறந்து ஒரு சிறு துள்ளலோடு எழுந்து தாதி என்ற கூவலோடு கௌஷிக்கை அணைத்து கொண்டிருந்தான் துரு. குழந்தையை பொறுத்தவரை மற்றவர்களுக்கு சொல்லி இருந்தது போலவே அவனின் தந்தை வெளிநாட்டில் இருப்பதாகத்தான் அவனிடமும் சொல்லப்பட்டிருந்தது. அதற்கு காரணம் அனிதாதான். கஜேந்தர் அபியிடம் நடந்து கொண்ட முறை அறிந்தவள், உன் புருஷன் வெளிநாட்டுல இருக்கான்னு நீ சொல்லி இருக்கும்போதே உனக்கு இப்படிப்பட்ட தொல்லைகள் வருது. இதுவே உனக்கு அப்படி ஒரு உறவே இல்லைன்னு தெரிய வந்தா எப்படிப்பட்ட தொல்லைகள் எல்லாம் வரும்னு யோசி. வெளி உலகத்துக்கு நீ என்ன சொல்லி வச்சிருக்கியோ அதையே குழந்தைகிட்டையும் சொல்லு. பெரிய இவ மாதிரி குழந்தைகிட்ட எல்லா உண்மையையும் சொல்லி வளர்க்குறேன்னு பிள்ளை மனசை உடைச்சிடாத. கொஞ்சம் வருஷமாவது அவன் இந்த சந்தோஷத்தோட வளரட்டும். அது மட்டும் இல்ல, குழந்தை கள்ளம் கபடம் இல்லாம நீ சொன்னதை எல்லார்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சா என்ன ஆகும்னு யோசி. பிள்ளைக்கு பொய் சொல்ல தெரியாது. நீ என்ன சொல்லி இருக்கியோ அதைத்தான் அவன் எல்லார்கிட்டையும் சொல்லுவான். அதுவே நாளைக்கு உனக்கு வேற ஏதாவது பிரச்சனைய கொண்டு வந்துடும் என்று ஒரு முறை திட்டி இருந்ததன் விளைவாக குழந்தையிடமும் தந்தை வெளிநாட்டில் இருப்பதாக சொல்லி வைத்திருந்தாள் அபி. அவன் பள்ளியிலும் அதுபோல சில தோழர்களின் தந்தைகள் வெளிநாட்டில் இருந்ததால் இதை உண்மை என்று நம்பிக்கொண்டிருந்த பிள்ளை அவ்வப்போது மா தாதி எப்போ ஒவ்வார் என்ற கேள்வியோடு அபியின் முன் வந்து நிற்பான். அப்போதெல்லாம் எதையாவது சொல்லி அந்த நேரத்திற்கு சமாளித்து விடுவாள் அபி. இல்லையென்றால் அவன் அதை பற்றி பேசுவதை தவிர்ப்பதற்காக ஏதாவது வாங்கி கொடுத்தோ எங்காவது அழைத்து சென்றோ அவன் மனநிலையை மாற்றி விடுவாள். அவனும் குழந்தைதானே. அதன் பிறகு இதை பற்றி நினைவு வந்து கேட்க மறந்து போயிருப்பான் துருவ். இப்படியே நாட்கள் சென்றிருந்தாலும் குழந்தையின் மனதில் மற்றைய பிள்ளைகளை பார்க்கும் போதும் குடும்பமாக யாரையாவது காணும் போதும் தந்தைக்கான தேடல் துருவினுள் பெருமளவில் பதிந்திருந்தது. அதை சில நேரங்களில் அபியும் கவனித்து இருக்கிறாள்தான். ஆனால் அது இவ்வளவு ஆழமாக பதிந்து போயிருக்கும் என்பதை இந்த நொடி அவன் கௌஷிக்கோடு செல்லம் கொஞ்சிக் கொண்டிருந்ததை கண்முன் காணும் வரை அபி எண்ணிக்கூட இருக்கவில்லை. சந்தோஷை தவிர இவ்வளவு நெருக்கமாக துரு வேறு யாரோடும் பழகி அவள் பார்த்ததில்லை. எல்லோரோடும் இன்முகமாக பழகக்கூடியவன்தான் என்றாலும் இப்படி மேலே விழுந்து உரிமை எடுத்துக்கொண்டு பழகக்கூடிய ரகம் இல்லை துரு.
புதிதாக பார்ப்பவர்களிடம் நெருக்கமாக பேசவும் பழகவும் துருவுக்கு சில நாட்களாவது தேவைப்படும். தொடர்ந்து அவர்களை பார்த்து பேசிக்கொண்டே இருந்தால்தான் நெருங்கி பழக துவங்குவான் துருவ். அப்படிப்பட்டவனின் இந்த நொடியிலான மாற்றம் அவளை வியக்க வைத்தது. அதில் அவர்களையே அபி பார்த்தபடி அமர்ந்திருக்க வாகாக கௌஷிக்கை தன் படுக்கையில் சாய்ந்து அமர வைத்துவிட்டு அவன் மேல் ஏறி அமர்ந்தபடி முகத்தை வருடி கன்னம் தொட்டு ஏதேதோ கதை பேசி முத்தமிட்டு கொஞ்சிக் கொண்டிருந்தான் துருவ். அவர்களின் இந்த நெருக்கத்தை பார்த்து அந்த நொடி பிள்ளையின் மனதில் இத்தனை நாட்களாக இருந்த தந்தைக்கான ஏக்கம் அவளுக்கு புரிய தொடங்கிய அதே நொடி குழந்தை தன்னை விட்டு தள்ளி போய் விடுவானோ என்றும் மனம் பதறியது. இதே கவலையோடு அபி அமர்ந்திருக்கும் போது அந்த அறைக்குள் நுழைந்தான் சந்தோஷ். அலுவலகத்தில் இருந்து நேராக வருவது அவன் களைப்போடு நடந்து வருவதிலேயே அபிக்கு தெரிந்தது. அறைக்குள் நுழைந்தவன் துரு கண் விழித்திருப்பதைக் கண்டு ஹாய் சாம்ப் என்று குரல் கொடுக்கவும் பார்வையை உயர்த்தி சந்தோஷை பார்த்து ஹாய் அங்கிள், துவு தாதி என சந்தோஷமாக கௌஷிக்கை அறிமுகம் செய்தவன் கௌஷிக்கின் கழுத்தில் கை போட்டு தன்னோடு சேர்த்து இறுக்கிக் கொள்ள எப்போதும் தன்னை கண்டதும் துள்ளி ஓடி வருபவனின் இந்த செயலில் திகைத்து போய் நின்றிருந்தான் சந்தோஷ். அதை திகைப்போடு திரும்பி அபியை சந்தோஷ் பார்க்கவும் அவளும் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். அந்த நிலையில் வேறு எதுவும் பேச விரும்பாமல் களைப்பாக வந்திருந்தவனை அழைத்து நீள் இருக்கையில் அமர வைத்தவள் தண்ணீர் எடுத்து கொடுக்க, என்ன நடக்குது இங்க என்றான் சந்தோஷ். அதற்கு வார்த்தைகளில் இல்லாது வெறும் மௌன பார்வையை மட்டும் பதிலாக அபி கொடுக்கவும், என்கிட்ட எதையாவது மறைக்கிறியா அபி என்றான் சந்தோஷ். அதற்கு இல்லை என்பது போல அபி தலையசைக்கவும், பார்த்தா அப்படி தெரியலையே என்ற சந்தோஷின் பார்வை கௌஷிக்கின் மேல் பதியவும் அதை உணர்ந்தது போல் கௌஷிக்கும் லேசாக திரும்பி இருவரையும் பார்க்க, அங்கிள் துவு தாதி வந்தாச்சு, துவு கூடவே இருப்பாராம் என்றான் சந்தோஷ குரலில் சந்தோஷை பார்த்து துரு. அவனின் மகிழ்ச்சியைக் கண்டு ஓ சூப்பர் என்று மட்டும் பிள்ளையை பார்த்து கூறியவனுக்கு வேறு என்ன பேசுவது என்று கூட தெரியவில்லை. பிள்ளையிடம் அதற்கு மேல் அவனால் பேசவும் முடியவில்லை. அதில் கூர்மையாக சந்தோஷ் கௌஷிக்கையே கவனித்துக் கொண்டிருக்க, சரி சாம்ப், நாம பேசினது போதும், இப்போ குட்டி துரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், ஓகேவா என அவனை படுக்கையில் கிடத்த கௌஷிக் முயல, no no 5 minutes please என்றான் கொஞ்சலாக குழந்தை. இப்படி சொல்லி சொல்லியே ஆல்ரெடி 15 மினிட்ஸ் போயாச்சு. டேடி எங்கேயும் போக மாட்டேன், உன் கூடவே தான் இருப்பேன், சரியா? இப்போ கொஞ்சம் குட்டி சாம்ப் ரெஸ்ட் எடுத்து தூங்கி எழுந்ததும் மறுபடியும் நாம விளையாடலாம், பேசலாம், குட்டி பையாவுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் செய்யலாம் என கௌஷிக் சொல்லவும், துவு கூத தாதி விளையாடுவாதா, தூள் கூட்டிட்டு போவாதா என் கூத தூங்குவாதா என வரிசையாக தன் கேள்விகளை அடுக்க துவங்கினான் துருவ். எஸ் எஸ் என அனைத்திற்கும் ஒரே பதிலை மீண்டும் மீண்டும் கூறியவன் துருவ் குட்டிக்கு என்ன எல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் நாம செய்யலாம், ஓகேவா? அதுக்கு ஃபர்ஸ்ட் துருவ் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்தாகணும் இல்லையா? அப்போ இப்ப என்ன செய்யணும் என்றான் பிள்ளையை பார்த்து கௌஷிக். ரெத் எடுக்கணும் என்ற கூறியவன் சமர்த்தாக கண்களை மூடிக்கொள்ள குழந்தையின் அந்த செயலில் மனம் மயங்கியவன் துருவின் நெற்றியில் அழுந்த ஒரு முத்தத்தை பதித்துவிட்டு போர்வையால் அவன் கழுத்து வரை மூடினான். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அபிக்கு கௌஷிக் இத்தனை சுலபமாக பிள்ளையை கையாண்ட விதம் கண்டு வியப்பாக இருந்தது. துருவை கையாள்வது அத்தனை சுலபம் இல்லை. அவன் சமத்து பிள்ளைதான் என்றாலும் அது அவன் கேட்கும் விதத்தில் சொன்னால் மட்டுமே. அப்படிப்பட்டவனை என்னவோ வெகுநாள் பழகியது போல் கௌஷிக் கையாண்டதைக் கண்டுதான் திகைத்து பார்த்திருந்தாள் அபி.